குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் பத்தொன்பது வயதான இன்ஜினியரிங் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தை உலுக்கி போட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பாஜ, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றன. குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்றும் அதனால் போலீஸ் முறையாக விசாரிக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இதற்கிடையே சம்பவம் தொடர்பாக ஹைகோர்ட் நீதிபதிகளுக்கு வக்கீல் வரலட்சுமி ஒரு கடிதம் அனுப்பினார். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான போலீஸ் விசாரணையில் குறைபாடு உள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் அடையாளத்தை வெளியிடுவது சட்டப்படி குற்றம். ஆனால் மாணவியின் அடையாளம் உள்ளிட்ட இதர விவரங்கள் அடங்கிய எஃப் I R copy வெளியாகியிருக்கிறது. சம்பவத்தில் இரண்டு பேர் மீது மாணவி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் ஒரு நபரை மட்டுமே போலீஸ் கைது செய்திருக்கிறது. இரண்டாவது நபர் யாரும் இல்லை என்று போலீசார் கூறியுள்ளனர். விசாரணையில் இவ்வளவு குறைபாடு இருப்பதால் இது தொடர்பாக ஹைகோர்ட் தாமாக முன்வந்து வழக்கை விசாரிக்க வேண்டும், வழக்கை சிபிஐக்கு மாற்ற உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று கடிதத்தில் கூறியிருந்தார். இன்று நீதிபதிகள் சுப்பிரமணியம், லட்சுமி நாராயணன் முன்பு இது தொடர்பாக வக்கீல் வரலட்சுமி சார்பில் வக்கீல் ஜெயபிரகாஷ் ஆஜராகி முறையிட்டார். மாணவி சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த கோரிக்கை தொடர்பாக வக்கீல் கிருஷ்ணமூர்த்தி என்பவரும் நீதிபதிகளிடம் முறையிட்டார். வக்கீல்களின் கடிதம் முறையீடுகளை பரிசீலனை செய்த நீதிபதிகள் வழக்கின் தீவிரம் கருதியும் பாதிக்கப்பட்டது பல்கலை மாணவி என்பதாலும் வழக்கை தாமாக முன்வந்து விசாரிப்பதாக அறிவித்தனர். மேலும் உள்துறை செயலர், டிஜிபி, போலீஸ் கமிஷனர், பல்கலை துணைவேந்தர், பதிவாளர், கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகியோரை வழக்கின் எதிர் மனுதாரர்களாக நீதிபதிகள் சேர்த்தனர். இது தொடர்பாக எதிர் மனுதாரர்கள் அனைவரும் பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு பதிலளிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.